Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. தெற்கு ரயில்வேயின் சென்னை, திருச்சி, மதுரை ரயில்வே கோட்டங்களில் உள்ள ரயில்வே வழித்தடத்தில் பொறியியல் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சென்னை எழும்பூர் இடையே இயங்கும் அதிவிரைவு ரயிலில் பண்ருட்டி நிறுத்தத்தில் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேல்நாரியப்பனூரில் உள்ள புனித அந்தோணியார் திருச்சபையில் வருடாந்திர விழாவை முன்னிட்டு அந்த வழித்தடத்தில் செல்லும் ரயில்களுக்கு சிறப்பு நிறுத்தம் மூன்று நாட்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக மதுரை கோட்டத்தின் ரயில் சேவைகளின் மாற்றங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக train number one six eight four nine Tiruchirappalli Rameswaram express வருகின்ற ஜூன் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய தேதிகளிலும் மற்றும் ஜூலை மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளியில் காலை ஏழு ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மானாமதுரை ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மானாமதுரை ராமேஸ்வரம் இடையே மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயில் பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number one six eight five zero Rameswaram Tiruchirappalli express வருகின்ற ஜூன் மாதம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய தேதிகளிலும், ஜூலை மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது மானாமதுரையில் மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். அடுத்ததாக train number zero seven six nine six Rameswaram Secunderabad special June மாதம் பதிமூன்று, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் ராமேஸ்வரத்தில் காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது ஒன்பது மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள் தாமதமாக இரவு இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு சிகந்தராபாத் நோக்கி செல்லும். அடுத்ததாக train number one six eight four eight Sengottai Mayiladuthurai express வருகின்ற ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் ஜூன் முப்பது ஆகிய தேதிகளில் செங்கோட்டையில் காலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், வடமதுரை, வையம்பட்டி மற்றும் மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number zero seven two two nine Kanyakumari Charlapalli special June மாதம் இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அடுத்ததாக train number one two six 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 Kanyakumari Howrah superfast express June மாதம் பதினான்கு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் காலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் மதுரை, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நிற்காது. கூடுதலாக மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number one six eight four seven Mayiladuthurai Sengottai express. மயிலாடுதுறையில் ஜூன் மாதம் பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் மதியம் பன்னிரெண்டு பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சியிலிருந்து காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக செங்கோட்டை செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் மணப்பாறை, வையம்பட்டி, வடமதுரை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், கள்ளிக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நிற்காது. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number one six seven eight eight Shri Mata Vaishno Devi Katra Tirunelveli express. June மாதம் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ராவில் இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சியிலிருந்து காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக திருநெல்வேலி செல்லும். அன்றைய தினங்களில் திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நிற்காது. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று செல்லும். அடுத்ததாக train number one six three two two Coimbatore Nagercoil express. வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கோயம்புத்தூரில் காலை எட்டு மணிக்கு புறப்படும் ரயிலானது திண்டுக்கல் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். திண்டுக்கல் நாகர்கோயில் இடையே மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number zero seven one nine two Madurai Kacheguda special. மதுரையில் ஜூன் மாதம் பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் தாமதமாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி செல்லும். அடுத்ததாக சென்னை கோட்டத்தின் ரயில் சேவையின் மாற்றங்களை பார்ப்போம். Train number one two seven one two Doctor M G R Chennai Central Vijayawada Pinakini superfast express. வருகின்ற ஜூன் மாதம் பனிரெண்டு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, முப்பது ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரலில் மதியம் இரண்டு ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது இருபது நிமிடங்கள் தாமதமாக மதியம் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு விஜயவாடா நோக்கி செல்லும். அடுத்ததாக திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் ரயில் சேவையின் மாற்றங்களை பற்றி பார்ப்போம். Train number six six zero six three Villupuram Puducherry MEMU. விழுப்புரத்தில் ஜூன் மாதம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினாறு ஆகிய தேதிகளில் காலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அன்றைய தினங்களில் இந்த ரயிலானது விழுப்புரம் புதுச்சேரி இடையே இயங்காது. அடுத்ததாக train number six six zero six four Puducherry Villupuram MEMU.
வருகின்ற ஜூன் மாதம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் புதுச்சேரியில் காலை எட்டு ஐந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது புதுச்சேரி விழுப்புரம் இடையே முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது புதுச்சேரி விழுப்புரம் இடையே இயங்காது. அடுத்ததாக train number six six zero four five Tambaram Villupuram MEMU passenger. வருகின்ற ஜூன் பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் தாம்பரத்தில் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது முண்டியம்பாக்கம் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் முண்டியம்பாக்கம் விழுப்புரம் இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number six six zero four six Villupuram Chennai beach MEMU passenger. வருகின்ற ஜூன் மாதம் பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் இடையே பகுதியாக இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. முண்டியம்பாக்கத்தில் மதியம் ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை பீச் நோக்கி செல்லும். அடுத்ததாக train number two two six seven six Tiruchirappalli Chennai Egmore Cholan superfast express. வருகின்ற ஜூன் மாதம் பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளியில் காலை பதினொன்று மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது ஒரு மணி நேரம் தாமதமாக மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேற்குறிப்பிட்ட தேதிகளில் திருச்சியிலிருந்து சென்னை எழும்பூரை நோக்கி செல்லும். அடுத்ததாக train number one two eight six eight Puducherry Howrah weekly superfast express. வருகின்ற ஜூன் மாதம் பதினொன்று மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் புதுச்சேரியில் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது ஐம்பது நிமிடங்கள் தாமதமாக மாலை மூன்று ஐந்து மணிக்கு புதுச்சேரியிலிருந்து புறப்பட்டு ஹவுரா நோக்கி செல்லும். செந்தூர் விரைவு ரயிலில் பண்ருட்டி நிறுத்தத்தில் நேர மாற்றத்தை பற்றி பார்ப்போம். Train number two zero six zero six Tiruchendur Chennai Egmore superfast express. இதுவரை பண்ருட்டி ரயில் நிலையத்தில் காலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்லும். இந்த விரைவு ரயிலுக்கு திருச்செந்தூர் திருப்பாதிரிப்புலியூர் இடையேயும் விழுப்புரம் சென்னை எழும்பூர் இடையேயும் எவ்வித நேர மாற்றமும் இல்லை. அடுத்ததாக வருகின்ற ஜூன் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் மேல்நாரியப்பனூரில் உள்ள புனித அந்தோனியார் திருச்சபையில் வருடாந்திர விழாவை முன்னிட்டு நான்கு ரயில்களுக்கு கூடுதல் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. முதலாவதாக train number one six five seven three Yesvantpur Puducherry weekly express. வரும் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த ரயிலானது நள்ளிரவு இரண்டு இருபத்தி நான்கு மணிக்கு வந்து இரண்டு இருபத்தைந்து மணிக்கு புறப்படும். அடுத்ததாக train number one six eight five five Puducherry Mangalore central express. June பன்னிரெண்டாம் தேதி மேல்நாரியப்பனூரில் இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு வந்து இரவு ஏழு ஐம்பது மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்ததாக train number two two one five four Salem Chennai Egmore superfast express June மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் மேல்நாரியப்பனூரில் இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு வந்து பத்து நாற்பத்தி ஆறு மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்ததாக train number two two one five three Chennai Egmore Salem superfast express June மாதம் பதினொன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் இந்த ரயிலானது காலை நான்கு பதினொன்பது மணிக்கு மேல்நாரியப்பனூரில் வந்து காலை நான்கு இருபது மணிக்கு இந்த ரயிலானது புறப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.